அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 309வது நாளை அடைந்திருக்கிறது. பல்வேறு அதிர்ச்சியான தகவல்களுடன் அவற்றையெல்லாம் வைகறை விஷன் சேனலில் தந்திருக்கின்றோம். அதெல்லாம் இங்கே போட்டால் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி முடக்கி விடுவார்கள் என்பதனால், ஆகவே வைகறை விஷனில் நம்முடைய அப்டேட்ஸை பார்க்கவும், அதை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். அடுத்து இந்த வீடியோவில் நாம் நேற்று ஈரான் ஏன் தாக்கவில்லை என்பதை பார்த்தோம். இப்பொழுது ஈரானுடைய மிக நுணுக்கமான திட்டங்களில் ஒன்றான அரபு நாடுகளை கன்வின்ஸ் பண்ணுவது என்ற நிலைக்கு வருவோம் என்பது பற்றி நிறைய ஊடகங்கள் எழுதிவிட்டன. அதில் முக்கியமான ஒரு தகவல் என்னவென்று சொன்னால், சவுதி அரேபியாவுக்கு இதுவரைக்கும் பல ஆயுதங்களை அமெரிக்கா விற்பனை செய்திருக்கிறது. இது சவுதிக்கு தேவையோ சவுதி அரேபியாவுக்கு தேவையோ இல்லையோ, அமெரிக்கா தயாரித்து விட்டேன், நீ வைத்துக்கொள், உன்னுடைய ரிசர்வ், உன்னுடைய பணம் எங்களிடம் இருக்கிறது, அதிலிருந்து நாங்கள் அந்த பணத்தை எடுத்துக்கொள்கிறோம் என்ற ஒரு தகவல் மட்டும்தான் கொடுக்கும். ஆகவே இங்கே இருக்கின்ற சவுதியில் இருக்கின்ற ரியாதில் இருக்கின்ற அமைச்சரகத்துக்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு, அமெரிக்காவின் அறிக்கைகளை ஓஹோ வந்துவிட்டது, முடிந்து விட்டது என்று எடுத்துக்கொள்வது. அதே போல் நேற்று ஒரு உத்தரவை அமெரிக்கா சவுதி அரேபியாவுக்கு சொல்லியிருக்கிறது. இதற்கு முன்னால் 2022 சில ஆயுதங்களை உங்களுக்கு விற்பனை செய்தோம், அந்த ஆயுதங்களுக்கு உங்களிடத்தில் பணத்தை வாங்கினோம், ஆனால் அந்த ஆயுதங்களை உங்களுக்கு நாங்கள் அனுப்பவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், அதை அஃபென்சிவ் அட்டாக்குக்கு அதை பயன்படுத்தக்கூடாது, அதாவது எதிரிகள் மீது ஏறி தாக்குகின்ற போது அந்த ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது, அவை மனித இனத்துக்கு எதிரானது. ஐக்கிய நாடுகள் சபையாலும் பல்வேறு இன்டர்நேஷ்னல் கன்வென்ஷன் என்று சொல்லக்கூடிய பல்வேறு உலக ஒப்பந்தங்களிலும் நாங்கள் இதை மற்றவர்களுக்கு விற்க மாட்டோம் என்று நாங்கள் வாக்குறுதி கொடுத்தது, அதை தடை செய்து இருந்தோம். இப்பொழுது அந்த ஆயுதங்களை உங்களுக்கு அனுப்புகிறோம் என்று சொல்லியிருக்கிறார். நீங்கள் அதை தாராளமாக பயன்படுத்தலாம் என்று. இந்நிலையில் ஒன்றை நாம் கவனிக்க வேண்டும். வைகறை விஷன் சேனலில் சொல்லியிருக்கிறேன், அமெரிக்காவினுடைய ஒரு பயங்கரமான திடீர் தாக்குதல், அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடைய உளவுத்துறைகள் ஏற்பாடு செய்த ஒரு பெரிய தாக்குதல் நேற்று ஹூத்திஸ்களால் முறியடிக்கப்பட்டது. இப்போ இந்த ஹூத்திஸனுடைய கடல் ஆதிக்கத்தை எப்படியாவது அழிக்க வேண்டும். மீண்டும் கடல் ஆதிக்கம், நேவிகேஷன், ஃப்ரீடம் ஆஃப் நேவிகேஷன் என்ற பெயரில் நம்மளுடைய கைகளுக்கு வர வேண்டும் என்பது அமெரிக்காவின் துணிந்த முடிவு. அதை பயன்படுத்துவதற்கு இப்பொழுது சவுதி அரேபியாவினுடைய பணத்தையும் சவுதி அரேபியாவுக்கு வித்த ஆயுதத்தையும் பயன்படுத்த அது விரும்புகிறது. ஆகவே தான் இந்த அஃபென்சிவ் வெப்பன்ஸ் என்று சொல்லக்கூடிய நீங்கள் வந்து அஃபென்ஸுக்கு பயன்படுத்தக்கூடாது, வேணுமென்று சொன்னால் டிஃபென்ஸுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். ஏறி தாக்குவதற்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, உங்களுடைய பாதுகாப்புக்கு வேண்டுமானால் பயன்படுத்தி கொள்ளலாம். அதுவும் பணத்தை வாங்கிவிட்டு 2021 வாங்கிட்டு 2024 எண்டில் ஆகஸ்டில் அந்த ஆயுதத்தை நாங்கள் தருகிறோம் என்று தந்திருக்கிறது. இது ஹூத்திஸுக்கு எதிராக பயன்படுத்துவதற்கு என்பது தான் தெளிவான முடிவு. ஏனென்று சொன்னால் ஹூத்திஸும் சவுதி அரேபியாவும் கடந்த 9 ஆண்டுகளாக யுத்தம் செய்து கொண்டிருக்கின்றன. கண்ணை மூடிக்கொண்டு 8,30,000 குழந்தைகளை இந்த அமெரிக்காவும் சவுதி அரேபியாவும் சேர்ந்து யமனில் ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த உண்மைகளுக்கு நாம் போனால் விரக்தி ஒரு அளவுக்கு மேல் போய்விடும். ஆக இந்த 10 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிற யுத்தத்தை தாங்கள் நேற்று மேற்கொண்ட அந்த திடீர் தாக்குதல் பெரிய அளவில் வீழ்ந்து விட்டதால், ரஷ்யாவினுடைய உதவியோடு வீழ்ந்து விட்டதால் நாம் இந்த சவுதி அரேபியாவை பயன்படுத்த வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறது. ஆக இப்பொழுது இந்த சவுதி அரேபியா, ஜோர்டான், எகிப்து இந்த மூன்றும் இஸ்ரேலுக்கு பக்கத்திலிருந்து வருமா வராதாங்கிற கேள்விக்கு, இந்த OIC, அதற்கு முன்னால் நடந்த அரபுகள் தலைவர்களுடைய சந்திப்பு, இதெல்லாம் நேற்று நான் விரிவாக வீடியோவில் சொன்னேன். இப்போ ஒரு விஷயம், ஒரு கொள்கை ரீதியான ஒரு விஷயத்தை ஈரான் ஆழ்ந்து பார்க்க வேண்டும். ஈரான் ஒரு இஸ்லாமிய குடியரசு என்று தன்னை அறிவித்து மஜ்லிஸ் ஷூரா என்று ஒரு பார்லமெண்டை வைத்து மக்களுடைய பிரச்சனையை பேசுவதற்கு, கொள்கை ரீதியான முடிவுகளை எடுப்பதற்கல்ல, மக்களுடைய பிரச்சனையை பேசுவதற்கு ஒரு நாடாளுமன்றத்தை வைத்திருக்கிறது. அது முழுக்க முழுக்க இஸ்லாமிய நெறிமுறைகளை கையாண்டு வருகிறது. ஒரு சுப்ரீம் லீடர், ஒரு இமாமை அது தலைவராக கொண்டு இயங்குகிறது. ஆனால் சவுதியிலேயோ எகிப்திலேயோ ஜோர்டானிலேயோ 3 நாடுகளிலும் மன்னர் ஆட்சி இருக்கிறது. அதே போல இஸ்ரேலுக்கு உதவி செய்வேன் என்று சொல்லக்கூடிய UAE இருக்கட்டும், அதே போல பஹ்ரைனா இருக்கட்டும், இந்த நாடுகளிலும் மன்னர் ஆட்சியே இருக்கிறது. கொள்கை ரீதியாக இந்த மன்னர் ஆட்சிக்கு இஸ்லாத்தில் எங்கேயுமே இடம் இல்லை. நபிமார்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு வாரிசு என்று ஒன்று இல்லை, அவர்களுக்கு வாரிசு என்று ஒன்று இல்லை என்பது தெளிவான முடிவு, இஸ்லாத்தினுடைய தெளிவான முடிவு. அந்த வாரிசில் வந்தால் இந்த வாரிசில் வந்தால் எனக்கு தான் ஆட்சின்னு கேட்க முடியாது இஸ்லாத்தில். அதே போல் நான் ஒரு சம்பவத்தை உங்களிடத்தில் அடிக்கடி சொல்வேன். கலீஃபா உமர் அல்லா தாலா அவர்களிடத்தில் உங்கள் மகனும் சிறந்த இரையச்சம் உள்ளவனாக தக்வாதாரியாக இருக்கிறார், அவரை ஆட்சியில் வைத்து விடுவோமா என்று கேட்டதற்கு ஹத்தாப் குடும்பத்திலிருந்து நான் மட்டும் போதும் அல்லாவிடத்தில் ஆட்சி பொறுப்பை ஏற்றதற்கு பதில் சொல்வதற்கு என் மகனையும் அதற்கு ஆக்கி விடாதீர்கள் என்று ஒரே அடியாக தடுத்து விட்டார்கள். அங்கேயே வம்சாவளி ஆட்சி அடிபட்டு போய்விட்டது.
அதன் பிறகு இவர்கள் வம்சாவளி ஆட்சியை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். எந்த உழைப்பும் இல்லாமல், கொஞ்சம் கூட அறிவோ மாடர்ன் நாலேஜோ இல்லாமல் சொகுசாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் இந்த Islamic axis of Islamic resistance ஜெயித்து விடுவதை விரும்ப மாட்டார்கள். இதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். எகிப்து திணிக்கப்பட்ட ஒரு ஆட்சி. அங்கே இருந்த இஸ்லாமிய ஆட்சியை கலைத்து விட்டு தூக்கி துறை போட்டுக்கிட்டு அந்த ஆட்சியை கவிழ்ப்பதற்கு மட்டும் சவுதி அரேபியா $500 மில்லியன் கொடுத்தது. எதுக்கு? இஹ்வானுல் முஸ்லிமின் முஸ்லிம் சகோதரத்துவத்தினுடைய ஆட்சியை கவிழ்ப்பதற்கு. கடைசியில் முர்சி, முகமது முர்சி மீது அவருக்கு கொடுத்த உணவில் விஷத்தை கலந்து நீதிமன்றத்தில் மயங்கி விழுந்து இறந்தார். அவருடைய குடும்பம் முற்றாக தூக்கிலிடப்பட்டது. ஏராளமான அந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் தூக்கிடப்பட்டார்கள். இதற்கெல்லாம் சவுதி பணம் கொடுத்தது என்பது மிக முக்கிய காரணம். என்ன, இஸ்லாம்ங்கிற கான்செப்ட் வந்துட்டா அவங்க டெமோக்ரஸிக்கும் போக மாட்டாங்க. மாடர்ன் கான்செப்ட் பரவலாக உலகத்தில் இன்னைக்கு எல்லாரும் டெமோக்ரஸி டெமோக்ரஸின்னு, ஏன்னா அதுக்கு மேலே இன்னொரு சிஸ்டத்தை பலருக்கு தெரிவதில்லை. ஒரு நல்ல சிஸ்டம் இஸ்லாத்தில் இருக்குது, அதை நம்மளும் சொல்வதில்லை, மற்றவர்களும் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. இருக்கிற பெஸ்ட் சிஸ்டம் டெமோக்ரஸின்னு கூட அவங்க சொல்லலை, டெமோக்ரஸியே தான் கடவுள்ங்கிற அளவுக்கு அவர்கள் விரும்புகிறார்கள். அது இந்த அரபு நாடுகளுக்கு பிடிக்காது. இப்போ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் டெமோக்ரஸி இல்லை, அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் டெமோக்ரஸி இல்லை. ஏன்னா இவங்க பிரச்சாரம் பண்ணுறதெல்லாம் டெமோக்ரஸியை, பிரச்சாரம் பண்ணெல்லாம் ஜனநாயகத்தை. இது அரபு நாடுகள் இப்போ கொஞ்சம் தெளிவாக சொல்லிருங்க, எங்கள்கிட்ட ஜனநாயகத்தை சொல்கிறேன், ஆனால் நீ வந்து அதை பின்பற்றுவதில்லை, மக்கள் சொல்வதை கேட்பதில்லை அப்படின்னு. அப்போ அதுவும் பிடிக்காது. இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த கிலாஃபத்தும் இவங்களுக்கு பிடிக்காது. இதை நான் பல வீடியோக்களில் உங்கள்கிட்ட தெளிவுபடுத்திட்டேன். இந்த ரெண்டும் பிடிக்காம இவங்க வந்து இஸ்லாமிய உலகத்தின் இயற்கை வளங்களை நன்றாக சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் ஒவ்வொரு ஹஜ்ஜாஜியிடம் இருந்தும் ஒரு பெரிய அமௌண்ட்டு வசூலிக்கப்படுகிறது. அது அத்தனையும் இந்த மக்களுக்கு, உலக மக்களுக்கு, உலக முஸ்லீம்களுக்கு சொந்தமானது, உலக முஸ்லீம்களுக்கு சொந்தமானது. எங்கெல்லாம் பட்டினி கிடக்கிறார்களோ, எங்கெல்லாம் யுத்த கைதிகளாக இருக்கிறார்களோ, எங்கெல்லாம் பாதிக்கப்பட்ட மக்கள் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் செல்ல வேண்டும். அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் என்கிற நேரத்தில் முஸ்லீம்களை தாண்டியும் அது போக வேண்டும். ஆனால் அத்தனையும் ஒட்டுமொத்தமாக வாரி சுருட்டி வைத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் வேறு இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறைகளுக்கு வந்தால் அவர்களுக்கு மிகப்பெரிய அவர்களுடைய பரம்பரையா ஒரு வியாபாரத்தை கூட நமது வாரிசுகளிடம் கொடுத்தா அது சில சமயங்களில் நல்லாகும், சில சமயங்களில் விழுந்துரும். ஆனால் அவங்களுக்கு இந்த மாதிரி இல்லை, ஸ்டேபிளாக இருங்க, என்ன வேணாலும் செய்யலாம், எப்படி வேணுமானாலும் அனுபவிக்கலாம், பணம் கஜனாவில் வந்து குவிந்து கொண்டே இருக்கும் என்ற நிலை இருக்கிறது. ஆகவே இந்த அரபு நாடுகள் கொள்கை ரீதியாக இஸ்லாத்துக்கு வர முடியாததால் ஜாகிலியாவின் பக்கம் உறுதியாக நிற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதை தெரிந்து கொண்டு இந்த ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் தன்னுடைய யுக்திகளை வகுக்க வேண்டும், வகுப்பார்கள் என எதிர்பார்ப்போம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு சேர்க்கிறோம். அப்டேட்ஸுக்காக வைகறை விஷனை பாருங்க. தெளிவான கட்டுரைகள் வைகறை வெளிச்சம் இதழில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த இதழில் குறிப்பாக சுதந்திர தின சிறப்பிதழ் என்று சொல்லி எப்படி முஸ்லிம்கள் கட்டபொம்மன் படையிலும் மற்ற இதிலும் இடம்பெற்றார்கள், எப்படி வேலுநாச்சியை திப்பு சுல்தான் வந்து பெரிய அளவில் பாதுகாத்தார் என்ற பல கட்டுரைகள். விடுதலை ஒன்றுதான் அவர்களுக்கு லட்சியமாக இருந்தது. அந்த லட்சியத்தில் யார் யாரோடு சேர்வதில், யாரும் யாரோடு சேர்ந்து சண்டையிடுவதில், யாரும் யாருக்காக உயிரை கொடுப்பது என்பது சண்டையிடுவதிலும் எந்த குழப்பமும் இருக்கவில்லை. அன்று ஒன்றுபட்ட சமுதாயம் இந்த அதற்காகவே ஒரு பாசிஸ்டை வளர்த்து பிரித்து விட்டார்கள். அந்த தகவலும் வைகறை வெளிச்சம் இதழில் இடம்பெற்றிருக்கிறது. அதனை படிக்கும்படியும் சப்ஸ்கிரைப் பண்ணும்படியும் கேட்டுக்கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.